வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இது ஒரு பல் பூண்டுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்லலாம். ஒத்த பல் பூண்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு பல் பூண்டுன்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு பாருங்கள் வெங்காயம் மாதிரியே இருக்கும். ஆனால் இதோட காரத்தன்மை பார்த்திங்கன்னா அவ்வளோ காரமாக இருக்கும். நம்ம நார்மல் பூண்டை விட இதோட காரத்தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு ரெண்டே ரெண்டு இது போதும். இந்த ரெண்டு அளவு எடுத்தால் போதும். எடுத்துட்டு உரிச்சிட்டு குட்டி குட்டியாக நறுக்கிட்டு பாலில் வேக போட்டுட்டு அந்த பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் அந்த பாலோடு சேர்ந்து வெந்துடும். அதோடு சேர்த்து நைட்டில் சாப்பிடுவாங்க. இந்த இரத்த குழாயில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள்லாம் கரைக்கக்கூடிய சக்தி இதுக்கு அதிகம்னு சொல்லுவாங்க இந்த பூண்டு. அதாவது காலையில் வெறும் வயிற்றில் இஞ்சி சாறு எப்படி எடுத்துக்கிறோமோ, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா என்ன செய்வாங்கன்னா, இது இப்போ தான் நிறைய பேருக்கு தெரியுது, இது மருத்துவ குணம் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே எங்கள் அப்பா இதெல்லாம் கொடுப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் வேப்பஞ்சாறு, அப்புறம் இஞ்சி சாறு கொடுப்பாங்க. பசிக்கலைன்னா இஞ்சியை தட்டி அதை கொஞ்சம் நேரம் வச்சுருவாங்க. வச்சுனதுக்கு கீழே வந்து வெள்ளையாக படிஞ்சிரும். அந்த மேலாப்பில் இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்து கொடுப்பாங்க காலையில் வெறும் வயிற்றில். அது வந்து எப்படியும் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. அதே மாதிரி இது எப்படியும் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இந்த பூண்டை வந்து பாலில் வேக போட்டு கொடுப்பாங்க. அது அப்போல்லாம் எங்களுக்கு ஆச்சு, குழந்தைங்கள அவ்வளோ கொழுப்பு இருக்கா என்னெல்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் ஏன் தெரியாது, இந்த பல் வந்து வேக போட்டு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போல்லாம் நாங்கள் காரைக்குடியிலேருந்து வாங்கிட்டு வருவோம். இப்போவுமே இது போய் எங்கள் வீட்டுக்காரர் காரைக்குடி போனோன்னே நான் ஒரு பல் பூண்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அங்கே தான் ஒரு எப்போவுமே அங்கே இருக்கும் காரைக்குடி ஏரியாலலாம் இந்த பூண்டு வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்குது, நான் பார்த்துருக்கேன். மற்ற இடத்துல இது எங்கே விளையுது என்னன்னு தெரியல. நிறைய பேர் மலை பிரதேசங்களில் தான் விளையுதுன்னு சொல்கிறாங்க, மலை பூண்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது மலை பூண்டு கிடையாது, இது வந்து ஒரு பல் பூண்டு. இது வந்து பாருங்கள், உரிச்ச உடனே எப்படி இருக்குன்ட்டு. இது இப்போ உரித்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், வெங்காயம் மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு சின்ன வெள்ளை வெங்காயம் மாதிரி தோணும். இந்த இப்படி தான் இருக்கும். நிறைய இடத்துல ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க. 600 ரூவா சொல்லுவாங்க, ஒரு இடத்துல 1000 ரூவா சொல்லுவாங்க. ஏமாந்தா எல்லாம் தான் சொல்லுவாங்க. நம்ம பார்த்து வாங்கணும். நாங்கள் வாங்கினது 600 ரூவா தான் கிலோ. இங்கே பாருங்கள், அழகாக இருக்கா? ஆஸ்பத்திரி காசு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு போயிடலாம். வாழ்க வளமுடன்.